காலையிலே மாடி வந்து கூட்டி விடலான்னு வந்துட்டேன். எல்லாம் பசங்கள்லாம் ஸ்கூலுக்கு போயிட்டாங்க. மாடியெல்லாம் இந்த வெயிலில் எதுக்கு கூட்டிகிட்டு இருக்க நினச்சிங்கனாக்கா கோதுமை காய வைக்கிறதுக்கு தான். நேற்றுக்கு வந்து கோதுமை எல்லாம் கழுவி அதெல்லாம் காய வச்சேன்ல, அப்போ வந்து கோதுமை கொஞ்சம் கொஞ்சம் கீழே விழுந்திருந்தது. அந்த கோதுமை கீழே விழுந்திருந்ததுனால எல்லாமே வந்து பரப்பி இருந்துச்சு. ஸோ அந்த பழைய கோதுமையெல்லாம் எடுத்துட்டு அதெல்லாம் எடுத்து கூட்டி ஒரு ஓரமாக வச்சுட்டு அதுக்கப்புறமா பாயை போட்டு கோதுமை காய வைக்கலாம் தான் எடுத்து காய போட்டேன். ஏற்கனவே கோதுமை வந்து பாதி காய வச்சு எடுத்து வச்சுக்கிட்டேன். இன்னும் கொஞ்சம் இருந்தது, சரி அதையும் காய வச்சு எடுத்து வச்சுக்கலாம் தான். எப்போ வெயில் அடிக்குது எப்போ மழை வருதுன்னு சொல்ல முடியல. நான் வந்து காலையில் பயங்கர வெயில் அடிச்சது, சரி கோதுமை காஞ்சிருமே நினச்சி எடுத்து போட்டால் மறுபடியும் மோடம் போட்டுச்சு. கிளைமேட் எப்போ மாறுனே தெரிய மாட்டேங்குது. இந்த கோதுமை காயிற வரைக்கும்னா கடவுள் கொஞ்சம் வெயில் விட்டா பரவாயில்ல. நேற்றுக்கு ஓரளவுக்கு தண்ணியெல்லாம் வடிஞ்சிருச்சு கொஞ்சம் காய போட்டதில். இன்றைக்கி கொஞ்சம் வந்து அப்படியே காஞ்சிருச்சுனாக்கா கொஞ்சம் ஓரளவுக்கு காஞ்சா கூட திரும்ப இன்னொரு வெயில் அடிச்சதுனா கூட எடுத்து போட்டால் நல்லா காஞ்சிரும். அதுக்கப்புறம் அரைச்சிட்டு வந்துடுவேன். ஸோ 25 கிலோ வந்து ஒரே மட்டும் அரைச்சிடலான்னு பார்த்து தான் எல்லாம் கழுவி காய வச்சேன். மட்டும் முடியல, அதனால் ரெண்டாக பிரிச்சுட்டு காய வச்சுட்டுக்கிறேன்.